யோசிக்கிறேனா, இல்லை ஓவராக திங்க் பண்ணுறேன்னா, எனக்குள்ள பெருமை இருக்குதா, நான் சொல்கிறத கேட்குறேன்னா, நான் கீழ்ப்படுகிறேன்னா, எனக்குள்ள அந்த ஹம்பிள்னஸ் இருக்குதா? இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஹம்பிள்னஸ்ஸு இருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களை திங்க் பண்ணி இந்த எண்ணத்தை நீங்கள் சரி பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை சரியாகும். வாழ்க்கை சரியாகும், எதிர்காலம் சரியாகும், சரியான ரூட்டில் போவீங்க. ரொம்ப ரொம்ப எசென்ஷியலுங்க நான் சொல்கிறது. ஏன்னா இந்த உலகத்தில் இதை பறக்க விட்டோம் அவ்வளோதான், அப்புறம் மாத்திரை தான் சாப்பிட்ணும். சில பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ ட்ரிப் சொன்னேன், நிறைய பேர் கொஞ்சம் கேளுங்க கொஞ்சம் கேளுங்க, ஆ அங்கே இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும், அங்கே அவ்வளோ கூட்டம் வருது, எல்லாருக்கும் சோறு கொடுக்குறாங்கங்க, அங்கே போனால் அப்படி இப்படி. பக்கத்தில் இருக்குது, நல்லா வசனம் போதிக்கிறோம், வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மென்டல் ஆஸ்பத்திரிக்கு போகிற லெவலில் இருக்கிறாங்க. ஏன்? சில பேருடைய போதனையை கேட்டாலே மென்டலாக போயிடுவாங்க. ஏன்னா அவங்களே அரலூசு. திரும்ப சொல்கிறேன், என்னதுங்க, இதை குறித்து ஒரு வெளிப்பாடு இல்லை, இதை குறித்து ஒரு படிப்பு இல்லை, இதை குறித்து ஒரு நான் அறிவு இல்லை, எப்படி போதிக்கணும் ஏது போதிக்கணும் ஒன்றுமே இல்லாத இன்றைக்கி வந்து நாங்களும் சர்ச்சை நடத்துகிறோம், நாங்களும் இது நடத்துகிறோன்ற ஏராளம் மேலே இருக்கிறாங்க. ஒரு ஆராதனை பண்ண முடியும், ஆனால் வசனத்தை எடுத்து வருஷ கணக்காக கிரமமாக ஒழுங்காக என்ன பண்ண முடியாது, போதிக்க முடியாது. எதையோ போதிச்சு மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதான் வேதம் சொல்லுது, அந்நிய போதனையினால என்ன பண்ணாத, கிருபையினாலே இருதயம் சிறப்படுவது நல்லது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நான் எல்லாத்தையும் கேட்குறேங்க, குழம்பி போயிடுவேன். என்னதுங்க? இந்த அரசியல்வாதிகிட்ட பாருங்க, எல்லாரும் ஆலோசனை கேட்க மாட்டான். யார் ஒழுங்காக ஆலோசனை சொல்கிற ஒரு ஆலோசனைக்காரர் தான் வச்சுருப்பான். வேதம் சொல்ல அநேக ஆலோசனைனா அதுக்குன்னு ஆயிரக்கணக்கான ஆலோசனை, ஆயிரக்கணக்கான பேர் ஆலோசனை சொன்னாங்கன்னா ஆயிரம் ஆலோசனை சொல்லுவான். எல்லாத்தையும் எப்படி செய்ய முடியும்? முடியுமா? வேதத்தை ஒழுங்காக இல்லைங்க, எனக்கு நிறைய தெரியும், எல்லாம் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பேன், எதை எடுத்துக்கணும் அதை எடுத்துக்குவேன். நாங்களே இது தப்புன்னா தொடவே மாட்டோம். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்கிறேங்க? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சொல்லுங்கள், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் மூணாம் வசனம் வாசிங்க. ஆ, வெரி குட். சில்லுன்னு ஆயிடுச்சுல. ஆ, வாசிங்க. ஒருவன் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாவான்.
இல்லாமல் இருந்தா தன்னைத்தான் இருக்கிறவனாவான்.
கலாத்தியர் சொல்ற புத்திமதியில் அதுதான் வருது. எண்ணத்தை குறித்து சொல்றேன். ஒருவன், சொல்லுங்க சொல்லுங்க, ஒருவன்.
ஒருவன்
எல்லாரும் கிடையாதுங்க, நீங்க எல்லாம் கிடையாது. ஒருவன் கரெக்டாக சொல்ல பாரு, எல்லாரும் அப்படி கிடையாது.
ஒருவன்
சொல்லுங்க, ஒருவன் ஒன்றுமில்லாது இருந்தும், அவன் வேஸ்ட்டு, ஒண்ணுமே இல்லை, ஆனா தன்னை குறித்து ஒரு பொருட்டென்று, நான்லாம் பெரிய ஆள், எனக்கெல்லாம் எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணினால் தன்னைத்தானே என்ன பண்றான்?
ஒருவன் இரண்டு எண்ணினான் எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனானான்.
வஞ்சித்து கொள்ளுகிறவனா இருக்கிறான். எத்தனை பேருக்கு சொல்லுங்க, தன்னைத்தானே. அப்போ உங்களை உங்களையே ஏமாத்திக்க போறீங்களா? உங்களே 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 நீங்க அழிச்சிக்க போறீங்களா? சீரழிச்சிக்க போறீங்களா? அப்போ எண்ணத்தை எங்க கொண்டு வருது பாருங்க. ஒரு மனுஷனை எண்ணம் வந்து எங்க கொண்டு வந்து நிறுத்துதுன்னு யோசனை பண்ணீங்க. எண்ணம் தானே அப்படின்னு நினைக்கிறோம். எண்ணம் தான் பேச்சாகும், எண்ணம் தான் செயலாகும். அதனால நம்ம என்ன பண்ணோம்? பூஸ்டா எண்ணக்கூடாது. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, பூஸ்டா என்ன பண்ணக்கூடாது? சில நேரத்தை சொல்லுவாங்களே, ஆ எனக்கு இது அது நினப்பு தான்ப்பா பொழப்பை கெடுக்குது. சொல்லுங்க, நினப்பு தான் என்ன பண்ணுது?
குழப்புகள்
பொழப்பை கெடுக்குது. வேலைக்காரனாக இருப்பான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் தாங்க அந்த கடையில் வந்து எல்லாம் ஆளினாலு, நம்ம இல்லைன்னா அந்த கடையில் வேலையே ஓடாது. இங்கே அடுத்த சபையில் கூட நிறைய பேர் அந்த மாதிரி பண்ண, நாங்கள் இல்லைன்னா சர்ச்சு கிடையாதுங்க, சர்ச்சு நடத்த முடியாதுங்க, நாங்கள் தான் சபை ஏசுது. என் சபையை நான் என்ன பண்ணுவேன்?
நடத்துவேன்.
கட்டுவேன். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ வந்து என்ன பண்ணுது? தன்னை பொருட்டென்று எண்ணினால், சொல்லுங்க, தன்னை பொருட்டென்று என்ன பண்ணா?
எண்ணினால்
எண்ணினால் தன்னை தானே என்ன பண்ணுவான்?
வஞ்சிக்கிறவனாவான்.
வஞ்சிக்கிறவனாவான். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அடுத்து ஒரு வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல்.
ஆ ஆ பாருங்க, ஒன்றையும் வாதத்துக்குன்னு செய்வாங்க சில பேர், போட்டிக்குன்னு செய்வாங்க, வீண் பெருமைக்காக செய்வாங்க. சொல்லுங்க, என்னதுங்க வீண் பெருமை?
பெருமை?
தம்பட்டம் அடிக்கிறதுக்கு, பெருமைக்காக தன்னை எல்லாம் மெச்சிக்கணும், தன்னை எல்லாம் பெருசா எண்ணணும் அப்படின்னு செய்யாமல் மனத்தாழ்மையிலே ஒருவரை ஒருவர் தங்களில் மேன்மை உள்ளவர்களாக விசுவாச அளவின்படி எண்ணுவது போல என்ன பண்ணா, மனத்தாழ்மையாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாய் நீங்க என்ன பண்ணணுமா, யாரையும் அற்பமா எண்ணக்கூடாதுன்றார்.
நான் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்கள் எண்ண கடவீர்கள். எண்ண கடவர்.
சொல்லுங்க, யாரையும் என்ன பண்ணக்கூடாது?
அற்பமாக எண்ணக்கூடாது.
ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணுவோம், தன்னை பெருசா என்ன, அவன் ஒரு பொருட்டாக நம்ம என்ன பண்ணணும், அவனை இவன் வேஸ்ட்டாக இருப்பான், அவனை வேஸ்ட்டுன்னு சொல்லுவான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இந்த வேஸ்ட்டுங்க தான் அடுத்தவங்களை வேஸ்ட்டுன்னு சொல்லும். ஆனால் இவங்க என்ன பண்ண, மனத்தாழ்மை அறிந்து கொண்டு ஒருவர் ஒரு தங்களில் மேன்மை உள்ளவர்களாக என்ன பண்ண வேண்டும், எண்ண வேண்டும்.
எண்ண கடவர்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்படி நீங்கள் எண்ணினீங்கன்னா உங்கள் எண்ணம் ஆரோக்கியமாக இருக்கும். பக்கம் சொல்லுங்க, எண்ணம் என்ன பண்ணும்? ஆரோக்கியமாக.
இருக்கும்.
சரீரம் ஆரோக்கியம் மட்டுமில்லை, குடும்பம் ஆரோக்கியம் மாத்திரம் இல்லைங்க, வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எண்ணம் ஆரோக்கியமாக இருக்கும். நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய, எல்லாரும் பெரிய ஆள் தாங்க. எல்லாரும் ஒரு சம்திங். எல்லாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இவன் நத்திங்ப்பா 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 அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம அவன் அவனுக்கு கர்த்தர் கொடுத்த சில கிருபை இருக்குதுங்க. எல்லாருமே நாங்கள்லாம் ஒரு சம்திங்காக தாங்க இருக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் இருந்தால் ஒரு யாரும் இங்கே நத்திங் கிடையாது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி எண்ணணும் நாம. சொல்லுங்க, அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், எண்ணணும்.
என்ன
அப்படி எண்ணும் போது தான் உங்கள் எண்ணங்களில் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் பிலிப்பியரில் சொல்கிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. சொல்லுங்க, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டா.
கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது.
நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறார். பிலிப்பியரில் நாலாம் அதிகாரத்தில் எட்டா, பிலிப்பியர் நாலு எட்டு.
கடைசியாக சகோதரரே, நாலு எட்டு, உண்மை உள்ளவைகளோ ஒழுக்கம், இதெல்லாம் சொல்லுங்க. உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளோ, ஆ நீதி உள்ளவைகளோ, கற்புள்ள உள்ளவைகளோ, அன்புள்ளவைகளோ எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, எதுவே சிந்தித்து கொண்டிருங்கள்.
உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டு சிந்தித்து கொண்டிருங்கள்.
சொல்லுங்க, அதுவே எதை சிந்திக்கணுங்க? எதை எண்ணணும்? புண்ணியத்தை எண்ணுங்க. புண்ணியம் செய்யறதை குறித்து எண்ணுங்க. நாலு பேருக்கு நல்லது செய்யணும். ஒழுக்கமான வாழ்க்கை எண்ணுங்க. கண்ணை மூடிக்கின்னு என்ன பண்ணக்கூடாது? தப்பு தப்பா என்ன பண்ணக்கூடாது? எண்ணக்கூடாது. பெட்ஷீட்டை போத்திக்கின்னு தப்பு தப்பா எண்ணக்கூடாது. ஆண்டவர் சொல்ற அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மை உள்ளவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகளோ, நீதி உள்ளவைகளோ, கற்புள்ளவைகளோ, அன்புள்ளவைகளோ, நற்கீர்த்தி.
உள்ளவைகள் எவைகளோ, உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, கீர்த்தி உள்ள
எதை வந்து என்னன்னா நமக்கு வந்து நல்ல கீர்த்தி கிடைக்கும். நற்கீர்த்தி உள்ளவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே நீங்க என்ன பண்ணுங்க?
எதுவோ சிந்தித்து கொண்டிருங்கள்.
சிந்தித்து கொண்டிருங்கள். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவைகளையே என்ன பண்ணுங்க?
சிந்தித்து கொண்டிருங்கள்.
சிந்தித்து கொண்டிருங்கள். கண்டதை சிந்திக்காதீங்க. அதான் சொல்ற, கண்டதை ஒரு எட்டு சிந்தனையை கொடுத்துக்கிறார் லிஸ்ட்டு.
சிந்திக்க
எல்லாம் சொல்லுங்க, எட்டு எட்டு படிங்க பார்க்கலாம். ஒன்று ஒன்று ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுங்க. உண்மை உள்ளவைகளோ, அப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவைகளையே எண்ணிக்கொண்டிருங்கள், அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள்.
ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, உள்ளவைகள் எவைகளோ, கற்பு உள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள்.
விசுவாச அளவின்படி எண்ணுங்க. தன்னை ஒரு பொருட்டா எண்ணாம மற்றவர்களை என்ன பண்ணுங்க? ஏற்றுக்கொள்கிற விதத்துல எண்ணுங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கட்டும். கண்டபடி என்ன பண்ணாதீங்க, எண்ணாதீங்க, மிஞ்சி எண்ணாதீங்க, பெருமையா எண்ணாதீங்க.
ஆமென்.
இந்த எண்ணத்தை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க. ஒரு குதிரைக்கு எப்படி வந்து கடிவாளம் முக்கியமோ, எண்ணம் தாறுமாறா ஓடாம அதை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியம். எப்போ நீ எண்ணத்தை நீ கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறியோ உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்திட்டேன்னு ஆகிட்டோம். விளங்குதா நான் சொல்றது?
ஆமென்.
இந்த ம சில பேர் வந்து ஏன் அவனை வந்து யாரும் அவனை வந்து பெருசாக எண்ண மாட்டாங்க, அவனை சீப்பாக எண்ணுவாங்க, அவங்ககிட்ட சேர மாட்டாங்கன்னா மனசில் எண்றதெல்லாம் பேசினா எப்படி இருக்கும் யோசனை பண்ணுங்க.
மனசில் முதலாளி கூட பக்காந்துருப்பேன், ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு இருப்பீங்க. நாலு பேசுறதுக்கு இந்த டீ எடுத்து மூஞ்சில் ஊற்றலாமா இருக்குது இருக்குது எண்ணம் வருது, வருதா வருதா? சில நேரத்தில் கொடுப்பான் பிசாசு. நம்ம உடனே டீ எடுத்து ஊற்றணும்னு வச்சுக்கோ, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி வெளியே தோத்திடுவான். தெரியுதுல? அப்போ என்ன வந்தோன்னு நம்ம செய்கிறோமா? இல்லை இல்லை, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செஞ்சிட்டேன்னுமா வேலையில் விட்டு வெளியே போயிடணும், அடுத்த மாதம் பூவாக்கு நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம்? பலான்னு அரைகிற மாதிரி எண்ணம் வருதுங்க. வெளியே வந்து பேசுவோம், ஆனால் செய்யலைங்க, அசிங்கமாக போயிடும்ன்ட்டு. எத்தனை பேர் காரி துப்புலாம் மாதிரி வந்துச்சு. இதெல்லாம் செய்கிறோமா? எண்ணத்தை ஏற்படுத்தலாம், பேசுறது தான் இல்லை, செய்யறது இல்லை. ஏன்னா அது தப்புன்னு நமக்கே தெரியுது. சொல்லுங்க, தப்பு நமக்கே தெரியுது.
தெரியுது.
அந்த தப்பு நமக்கே தெரியுது. எண்ணத்திலேயே நம்ம என்ன பண்ணோம்? வரவிடாத தடுக்கணும். அப்படிப்பட்ட எண்ணத்தையே வரவிடாத தடுக்கணும்.
தடுக்கணும்,
எப்படியா தடுக்க முடியும் அப்படின்னா, அந்த எண்ணங்கள் எல்லாம் வராம தடுக்கிறதுக்கு ஒரே வழி என்னையா அப்படின்னா, உங்க எண்ணம் கிறிஸ்துவின் சிந்தையா மாறணும், மறுரூபமாக்கப்பட்ட சிந்தையா மாறணும், மனம் மறுரூபமாகணும், உன் ஆத்துமா வாழணும், புதிய சிந்தனை வரணும்.
மாறணும்,
இந்த புதிய சிந்தனை எப்போ வரும் அப்படின்னா, பழசை தூக்கி கொட்டுனா புதுசை வந்து நிரப்பலாம்.
புதிய
குப்பையை தூக்கி என்ன பண்ணோம்?
கொட்டணும்.
தூக்கி போடணும். பழைய குப்பையை, நாத்தடிச்சப்பட்ட குப்பையை என்ன பண்ணோம்? மனசை விட்டு தூக்கி போடணும். இந்த பழைய எண்ணங்கள், புளிச்ச எண்ணங்கள், புளித்த மாவு, இந்த எண்ணெல்லாம் வச்சிருந்தா என்ன பண்ண முடியாது? வாழ்க்கை உருப்படவே படாதுன்னு தெரியும்.
முடியாது.
அதெல்லாம் இதுமாரி சிந்திக்க கூடாது, தூக்கி போடணும். ஆண்டவரே நல்ல எண்ணத்தை தாருங்க, நல்ல சிந்தனையை தாங்க, கிறிஸ்துவின் சிந்தையை தாங்க, மனத்தாழ்மையா இருக்க சிந்தையை தாங்க, விசுவாச அளவின்படி என்ன கிருபையை தாங்க, ஆரோக்கியமான சிந்தனையை தாங்க, எண்ணத்தை தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தை கேளுங்க. ஒரு தீர்மானம் நீங்க தான் எடுக்கணும். நான் வந்து என்ன பண்ண முடியாது, உங்க எண்ணத்தை இப்படி சிந்தி, இப்படி சிந்தி, இப்படி சிந்தி, இப்படி சிந்தி யாரும் சொல்ல முடியாது. அந்த காலத்தில் சொன்னார் பாரு பட்டுக்கோட்டை, திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது.
முடியாது,
எவ்வளோ காலத்துக்கு முன்னா சொல்லிட்டாங்க. நீங்க உங்க சிந்தனையை சரிப்படுத்தாம வெளியே இருக்கிறவங்க யாரும் என்ன பண்ண முடியாது, சரிப்படுத்த முடியாது.
முடியாது.
நான் சொல்றேன், உங்க சிந்தையை சரிப்படுத்துவதற்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? உங்களுக்கு உதவி செய்கிறார்.
நீ சரியான சிந்திக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் தலையில முள் கிரீடம் வச்சு கோலால் அடிச்சாங்க. அந்த முள் கிரீடம் கூட்டப்பட்ட தலையிலேருந்து ரத்தங்களெல்லாம் வடிஞ்சதே எதுக்குன்னா, உன் சிந்தனையில் இருக்கிற பாவங்களெல்லாம் கழுவி நீ தவறான விதத்தில் சிந்திக்காதபடி சரியான விதத்தில் சிந்திப்பதற்காகவே என் இயேசு உனக்காக கல்வாரி சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தி உயிர் தெழுந்தார். சிந்தையை மாற்ற அவரால் தான் முடியும். சொல்லுங்க, சிந்தையை மாற்ற அவரால், பெற்றோர்களுக்கு முடியாது. ஏதோ புத்தி சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். இயேசு ஒருவர் தான். இயேசுவின் துணை கொண்டு, இயேசுவின் கிருபையை கொண்டு, ஆண்டவரே என் சிந்தையை என் எண்ணத்தை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அந்த சிந்தனை எண்ணம் ஆரோக்கியமானதா, உமக்கு உகந்ததா, பிரியமானதா, என் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமானதா, தப்பான விதத்தில் நான் ஒரு நாளும் சிந்திக்காதபடி எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் அவர்கிட்ட போய் நிற்கிறீங்களோ நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார்ப்பா.
ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா அந்த சிந்தனை உன் வாழ்க்கையை தவறான இடத்துக்கு உன்னை கொண்டு போய் நிறுத்திடுங்க. அந்த தவறான இடத்துல கொண்டு போய் என்ன பண்ணுறது, எவ்வளோ நாள் தாங்க நான் இதை கட்டுப்படுத்துறது? ஒருவனுக்கு தொடர்ந்து ஒரு சிந்தனை வந்துனே இருந்துச்சா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கட்டுப்படுத்துவான். நாலாவது நாள் அதை என்ன பண்ணுவான், அப்ளிகபிள் பண்ணி விட்டுருவான். எத்தனை பேருக்கு விளங்குதை நான் சொல்கிறதா? செஞ்சிருவான். அப்போ வந்து என்ன பண்ணணும், சிந்தையே வரவிடாத தடுக்கணும்னா அது பெரிய திட்டம் வேணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
ஒரு பெரிய முயற்சி வேணும். அதெல்லாம் ஒரு கேர் பண்ணணும். நல்லா வீட்டுக்கு போயிட்டு டெய்லி வந்து ஷாம்பை போட்டு குளிச்சுட்டு நல்லா சோப்பு போட்டு நல்லா பவுட்ரு போட்டு வாசனையாக போட்டு நல்லா அப்படி பார்க்குறோமே, சரீரத்தை நல்லா வச்சுக்கிறோமே, குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி நல்லா வச்சுக்கிறோமே, வீட்டெல்லாம் சுத்தமாக, எங்கள் வீட்டை பாருங்கள் சுத்தமாக இருக்குங்க. எப்போதும் மாப் போடுவேன், எப்போதும் சுத்தமாக வச்சுருவேன், பாத்திரம் க்ளீனாக இருக்கும். ரைட்டுங்க. எப்படி இருக்குது எண்ணெய் அந்த மாதிரி சுத்தமாக இருக்குதா? எண்ணெய் க்ளீனாக இருக்குதா? முதல்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். தன்னை குறித்து மிஞ்சி எண்ணாமல் விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே இப்படிப்பட்ட புத்திமதிகளை சொல்லத்தக்கதாக கர்த்தாவே எங்களுக்கு நீர் கிருபை செஞ்சிங்க. வந்த ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம், கேட்ட வசனத்துக்காக ஸ்தோத்திரம். தங்கள் எண்ணங்களிலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக வீண் சிந்தைகளையெல்லாம் வெறுத்து, பெருமைகளை வெறுத்து, வஞ்சனைகளை வெறுத்து, ஆண்டவரை தாழ்மையை தரித்து கொள்ள, தாழ்மையை அணிந்து கொள்ள, ஆண்டவரை தேவனுக்கு சிநேகிதர்களாய் காணப்பட, ஆண்டவரே, நீர் கிருபை செய்தருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தை உள்ளத்துல ஒவ்வொருவருக்குள்ளா கிரியை செய்யட்டும். வந்த ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம், ஒவ்வொரு தனிப்பட்ட மக்களுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் திரு ரத்தத்தை தெளிக்கிறோம். நீர் ஒவ்வொருவருக்காக எண்ணங்களிலே கிறிஸ்துவின் சிந்தையாய் உருவாக வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே முள்முடி ஏந்தி கசையடிப்பட்டு மரித்து ரத்த சிந்தி உயிர்த்தெழுந்தீர் ஆண்டவரே. அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவே நீர்தான் ஆண்டவரே முற்றிலுமாக எண்ணங்களை மறுரூபமாக்க முடியும், மனம் திரும்ப வைக்க முடியும் ஆண்டவரே. இப்போது அந்த மனம் திரும்புதலின் ஆவியை கட்டளையிட்டு ஒவ்வொருவரும் எண்ணங்களை சிறக்கத்தக்கதாக, எண்ணங்களில் ஆரோக்கியமாக இருக்கத்தக்கதாக கிருபை செய்யுங்க. எண்ணம் போல நல்ல வாழ்வை நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவர். வந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம், தொழில்களையும் வியாபாரங்களையும் கையின் பிரயாசங்களையும் போக்குவரத்தையும் படிப்பு காரியங்களையும் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. தொடர்ந்து இந்த மக்களை நீங்க நடத்தி செல்லுங்க. இயேசுவின் இன்ப நாமத்தினால் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆவே கர்த்தரை என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோத்ரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார்.
ஆமென்.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக.
ஆமென்.
சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளுங்க.